அண்ணின்னு கூப்பிடல.
கூப்பிடல. அரண்மனை விளக்கலாமா?
எல்லா போட்டிருந்த நகையும் வச்சுட்டான்.
எடுத்துன்னு போ.
மூட்டை சுட்டு
ஏதாவது வாங்கி போன பையன் தானே.
இத எடுத்து போய் எங்க வைக்க?
ஏ அம்மா பீரோ எடுத்து மேல அரண்மனையில் பீரோ பீரோ மேல
பீரவழியா வைக்க? அடியில வைக்கவா மேல வைக்கவா?
மேல.
மானா மேல எனக்கு ஹைட் ஏற்றாது.
ஆ எட்டாது.
அடியில வைக்கிட்டா ஐயோ தண்ணி நின்னுங்க அடுக்குது.
துணிக்குது துணி துணிக்குது பாருங்க. துணி தூக்கிட்டு வை போ.
துணி தூக்கிட்டா ஏ பையா, டேய்
வை போ அடியில. செல்ராஜ்
என்னடா
இங்க வா, துணி தூக்கிட்டு வைக்கணுமாங்க வா.
இதோ வருகிறா போ.
செல்ராஜோ
செல்ராஜா, டேய் செல்ல பண்ணா குரு நீ குரு.
குரு குரு பேக் எடுத்து மாதிரி.
டேய்
என்னடா
என்ன இங்க வரான்?
பையன் உள்ளவே செட்டில் ஆயிடுச்சு. எடுத்து போய் அம்மா பீரை உள்ள துணி தூக்கிட்டு உள்ள வைப்போம்.
அடிலையா? முன்னாடி அடியில வச்சிருந்தா? எம்மா எம்மா நாலு
ஆச்சுன்னா அடி போச்சு பாரு.
ஸ்டேஜ் ஓட்டுக்கு அப்படி உள்ள போடுவேன்.
சரி வா. ஆ
உடைக்கிற உடைக்கிற.
ஏய் யாரியா வா. ஏ லோப்பர், எப்போ என்ன பார்த்து அணி நீ சொல்லலையோ ஓத்த இனிமேல அரண்மனை ஏறக்கூடாது.
ஐயோ ஆமா, யாருது?
கண்டதை மறத்து போடுவேன். ஆடு யாருக்குலாம் யாருது யாருக்குடா நம்புது சும்மாவா?
நம்ம வீட்டு சொத்து. ஆமா அம்மா முந்தாணி கஷ்டம்.
இந்த முந்தான எத்தனை பேருக்கு நான் போட்டிருப்பேன்? இந்த கலர் முந்த ஒருத்தருக்கே போட்டேன்.
முத முத முதல் ஆளு நான் தானம்மா.
இந்த முந்தானை யாருக்கு போட்டேன்?
1050 ரூபாய் கட்டிட்டு இன்னும் பதம் போயிட்டு
கருப்பு கலர் முந்தானி யாருக்கு போட்டேன்? ரெட் கலர் முந்தானி யாருக்கு போட்டேன்?
ரெட் கலர் யாருக்கு போட்டேன்?
ஒயிட் கலர் யாருக்கு போட்டேன்?
அதுக்கு கணக்கு
ஒரு முந்தானி ஒருத்தருக்கு தான் அவ்வளவு தரம் பத்திரி நானும் சொல்லு பார்க்கலாம்.
ஒரு வாட்டி போட்டா யூஸ் பண்ண மாட்டேன்.
யூஸ் பண்ண not allowed. Tea சாப்பிட டம்ளர் போட்டோமா? சாப்பாடு சாப்பிட சுட்ட கை கை மூணு கூட ஒண்ணு கூடாது. அப்படி போகணும்.
ஆமா, ஈஸ்வரத்துல தான் நீ
கூட தான் போலாமா? ஏய் யாரியா வா. புடவை நான் கட்டிக்கிறேன். புறம்போக்கு நான் புடவை என்ன குத்தம் வேணாம்.
அடிப்பாவி, இப்படி மனசாட்சி இல்லாத சித்திரவதை செய்றீங்க.
என்ன
என்னை விட்டு நான் உன்னை கையெடுத்து கும்பிடுற வேண்டாண்டி.
ஏன் உன்னை கைட்டு குத்துட்டு ஓடி போட்டு நல்லபடியா சொன்னேன்.
என்ன முடியாது.
என்னது கை கைட்டியா
ஐயா
ஓடாதே,
எங்க
போவாடா.
என்ன
ஏய் டேய் டேய் டேய், அட பாவி, என்னடா என்னடா ஆச்சு?
தூரம் தூரம்.
ஐயோ என்னடா தண்ணி தண்ணி
ஏண்டா ஹாஸ்பிட்டல் இட்டு போடா. ஏய்
சத்தி வேப்பில எத்தனை வேப்பில குழந்தைக்கு உட்கார் உட்கார். மழை ஓம் சக்தி.
ஆமா. ஏய், என்னதான் ஆச்சு? ஏய் ஏய், அவன் பயந்துட்டான்.
கோயந்தமா
ஆமா.
இந்த தண்ணி குடி,
தண்ணி குடியா
ஏய்
நல்லா ஊத்துமா.
ஏய் டேய் டேய் டேய், இவனுக்கு என்னதான் ஆச்சு?
அதான் தெரியல என்னதான் ஆச்சு?
கோயந்தமா பார்த்து பயந்தம்மா.
ஏய்
என்ன ஐயா, என்ன ஆச்சு உனக்கு?
எல்லைக்காரி யாருன்னா எல்லைக்காரி யாருன்னா இருக்கிறாங்களா?
ஐயோ
இல்லை இல்லை.
ஆ
கண்ணு முன்ன கண்ணுல வர மாதிரி இருக்குது.
ஐயோ குழந்தைலாம் மிரட்டிக்குதுமா.
இல்ல என்ன பார்த்து பயந்துக்கிறேன்.
அம்மா ஐயோ தலைய தூக்குச்சி பாம்பு ஓடான்னு
ஓ என்ன என்ன பாம்பு?
டேய் டேய் டேய்,
ஐயோ
என்ன ஐயா?
இவன் பயம் தெரியலனா, இவன் பயம் தெரியலனா, டேய்
வேந்த புட்ட நான். ஐயா ஐயா நான் பயந்துட்டு இருக்கிறேங்க, முட்டை எடுக்கலான்னு போறேன்.
சரி, சுடுகாட்டுல சோ சுத்தி போட்டியா?
அப்ப கூட நல்லா வரல.
டாக்டர் போய் பாத்தியா?
டாக்டர் ஊசி போடாத போட
ஐயா சுடுகாட்டுல போய் குஞ்சு நாரு சொல்லுங்க.
டேய்,
போய்
என்னடா
ஏ கோழி குஞ்சுடா.
குணமத்த கெட்ட பசங்க
சுடுகாட்டுல இருக்கிறாங்க, பாம்பேல தான் இருக்கிறாங்களாம்.
போய் கொஞ்சமா குணவைத்தி
நான் சொல்ற மாதிரி செய்தா நல்லா போயிடும்.
எப்பா என் அம்மா துட்டு செலவானாலும் பரவாயில்ல, முட்டை எடுக்கலாம் போடுதான் முட்டை மேலே பட்டுக்குது.
என்ன இது?
ஐயோ கண்ணாடி வெறியன் பாம்பு
டேய்,
கண்ணாடி வீடு
பணமே செலவில்லாத வைத்தியம் இது.
தலையை தூக்கிச்சு ஓடியான்ட்டு நான்
வேண்டு.
பயந்து அதுல இருந்து உன்னுடைய அலர்ல தேர்ல
வேந்து கட்டிக்கணும். ஐயோ அதே கண்ணை முன்ன கனவுல அதே வருது,
ஏய் வரக்கூடாது.
சாப்பிட முடியல, சாப்பிட முடியல.
சாப்பிட வர. அதுவும் திட்டு திட்டா சோறு அடிக்கிறது, தட்டு தட்டா சோறு கேட்குது.
டேய், பணமே செலவில்லாம ஒரு வைத்தியம், 10 பைசா செலவில்லை.
என்ன வைத்தியம்? அது எப்ப என்ன வைத்தியம் சொல்லுப்பா.
நீ எதை பாத்தியோ அதை இன்னொரு முறை போய் பார்த்துன்னு வச்சுக்கோ, அந்த பயம் சரியா போயிட்டான்.
ஐயோ
டேய் எங்க போற? எங்கடி போற?
இல்லடி என்ன
எங்க போறேன்னு தான் கேட்டேன் நானு. எம்மா தூரம் ஓட்டுருவா? எம்மா தூரம் ஓட்டுருவியா? மொத்தம் எம்மா தூரம் ஓடுவா? போலாமா? நான் யாரும் அண்ணி தானே?
போகக்கூடாது
அண்ணி தானே? அண்ணி வச்சுக்க ஓடலாமா? அப்படி அங்க வா மேல. ஏய் போலாமா?
போகக்கூடாது.
உக்காரு கீழே, எழுந்துரு, உக்காரு, எழுந்துரு, ஓடு, உக்காரு, எழுந்துரு, உக்காரு, எழுந்துரு, ஓடு, திருப்பி உக்காரு, எழுந்துரு. நான் அடிச்சாங்கன்னா சுறுசுறுப்புதா?
போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க.
என்ன தெரியும்?
உட்காரு, ஏந்திர ஆணு சப்பு.
வெள்ளை கீழே யாரியா வா, கீழே உக்காரு, உக்காரு, கீழே உக்காரு, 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 உக்காரு. ஏய் இந்த பார்மாடி இந்த பிலிம் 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 எல்லாம் காட்டுற பூஜா பூஜா காட்டுற இந்த பிலிமே குடிக்கணும் வேற இடம் அடி லோப்பரு. ஒரு பொட்டை பணம் நான் கூட பேசணும். அந்த காதுல அந்த அம்மன் பெரிய சபையை வந்தாரு. காதுல பார்த்து கால் செருப்புக்கு சமம் சொல்லாமா? ஏய் அந்த செருப்புடைய சிறப்பு தெரிவிச்சு வைக்க தாண்டி நான் வந்திருக்கிறேன். போனா டே லோப்பரு ஆ சொல்லமா?
எம்மோ
ஒரு பொட்டை பொண்ணாச்சு 6 மணி ஆச்சு அரிக்கால கூட போயிட்டு போனா ஊரையில தாண்டக்கூடாதுவாங்க.
ஆமா, காலை கீழே போடுமா, உள்ள பூ போடு செட்டி தந்து.
உங்க அத்தா உங்க எங்க வர நாக்கா ஓட்டப்ப கட்ட பிஞ்சுமோ ஏத்தி வந்து ஓட்ட ஓட்டுறதுல டேய் இங்க திருணும்
தோ தோ தோந்து இந்தா.
ஏடு ஏடு ஏடு. ஏய் யாரே வா யா வார்த்தா, இனிமேல் இந்த நாட்டில் உன்னை பார்க்க கூடாது.
என்ன இங்கிலீஷ் படம் தான் போட்டுறியா?
டேய் இங்க வாடா. இவன் இப்படியே ஆயுதுங்க வந்தா ஒரே ரூட்ல கூட குடம் பண்ணிடலாம்.
ஆமா, உழவுற வீட்டுல இருக்கலாம்.
இந்த திருட்டு பொண்ணு ஐது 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 கண்ணில் நம்ம ஆட்டில் பாய்க்கா கட்டி வச்சுக்கிறான். சுட்டு சுட்டா சுட்டு சுட்டா சுட்டு சுட்டு என்ன பாய்க்காது ஏன் பாய்க்கா பாக்குறேன். ஜக்காத்திர சும்மா இருப்பாங்களா?
நாளைக்கு என்ன பேசுவாங்க?
சிரிக்குது நான் கொதி தின்று வாழுங்கோ, கொதிக்குது நான் சிரித்து தின்று வாழுங்கோ. இவ்வளோ நம்ம கூட பண்ண முடியுமா? பண்ண முடியுமாடா?
உன்னை இது மாதிரி பார்க்கறது என் மனசு வேதனைம்மா. ஐயோ, ரெண்டு ஆணினா எட்டாந்து அடிக்கலான்னு என்ன கர்ப்பிஸ்திரி
எதுல கர்ப்பிஸ்திரியா? காலை தூக்குற காது எங்க போய்க்கிறான்?
இந்த கார்ல போய்க்கிறாள், பேபி பின்னாடி போய்க்குது ஆத்துக்கா, அந்த முட்டையில முட்டை விட்டுக்குது.
பேட்டரி பேபி எங்க போய்க்கிறான்? முட்டை முனிமா எங்க போய்க்கிறான்? முனிமா நாங்கள் முனிமா எங்க போய்க்கிறான்?
முனி வந்தாங்க முடியுமா தான் முடிய ஆத்திக்கிறான் கூந்தல.
ஒண்ணுமே இறங்கல காது விட்டு ஐயோ எங்க போயிருப்பான்? ஏய் ஒருத்தன் இந்த பிச்சை இந்த நாட்டுல உன்னை பார்க்கவே கூட சரியா? கண்ணு தெரியாத காண ஓடி போய் சரியா? இவங்க பத்தாவது யாருன்னா 1 2 5 10 யாருன்னா நீங்க போட்டீங்க சுத்தமே பண்ண மாட்டீங்க.
போட்டீங்க.
கோரசுனா கோரசு உனக்கு ஏன் பெல்ல கைட்டு பெல்ல கைட்டு முருங்கை மாத்திரம் மாட்டி போறாரு.
என்னவோ பண்ண கைக்கு போறேன்.
கோயில் வந்து வந்து பார்த்துட்டு போ. ஏய் இங்க வாடா, இங்க வாடா.
நான் சொல்லி அனுப்புறேம்மா, நான் சொல்லி அனுப்புறேன்.
கோயில பட்ட அர்ச்சனை இந்த கட்சியில கிட்ட யாரும் பேசினா பிரச்சனை பிரச்சனை முதல்ல உனக்கு தான் பிரச்சனை வந்துச்சு.
அர்ச்சனை பிரச்சனை வந்துடும்.
27 செருப்பு எடுத்து அந்த குட்டியில மாட்டி விஸ்மான தலைச்சிட்டு வந்துடுறேன் நான். குட்டு கட்டலாம் சரியா? குட்டை கைத்துல போடு. டேய் ஏடிஎம்ல எடுத்த பணம்
ஏடிஎம்ல எடுத்தா பணம்
கட்சியில கிட்ட பேசின போன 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 போனமாக்கிடுவேன்.
பணமா தான் போக போறேன் நான்.
ஏய் சைக்கிள் இருக்குதுடா பெடலு.
பெடலு
என்னை எதுக்கு என்ன பேசணும் ஊறி விடுவோம், கோடல கோடல ஊறி விடுவேன் நான். சரியா? சரியா கேட்டேன்.
சரிதாம்மா,
கோயில் கடையில் இருக்குது லெவரு, பின்னாடி உக்காந்துங்கிற மாதிரி லவரு.
போ.
போய் வரட்டா?
ரொம்ப நேரமா கூட்டுக்கிறான் போ.
ஏச்சி சனினே என்ன சொல்றேன்?
ஐயோ சுத்தமான அக்மார் அக்மார்.
டீசெண்டா கூட மாட்டேன் நான். பத்தினி பத்தினி.
ஆமா,
ஏய் யாரையா வா போற வழியில வர வழியில உங்க தேன பார்த்தேன். பாக்குற பெட்ரோல் ஊத்தி ரெண்டு பேருமே கொளுத்து போடுவாங்க. என்ன போனீங்கன்னா என்ன சொல்றேன்?
நான் ஒண்ணும் பண்ண மாட்டேம்மா, நான் இங்கே தான் சுத்தி நடப்பேன்.
மீறி எதுனா போயினா அர்த்தம் ஆகி துட்டு போடுவேன் இருக்கிற வரைக்கும்.
ஆமா ஆமா, முனீஸ்வரன் கோயிலுக்கு கோயிலா இருக்க போறாங்க.
என்ன சொல்றேன்?
அறுத்து ஆக்கி துண்ணுட்டு கழுவி கடாசிட்டு போடுவாங்க.
போடுவேன் நானும். போய் வரட்டா? போய் வரட்டாடியா? போடலாமா?
போலாமா? பாவம்மா, ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி பாவிகள் ஒன்று சேர்ந்து உனது வாழ்க்கையே அழித்து விட்டார்கள் அம்மா. ஒரு பெண்ணுக்கு மானம் போன பிறகு இந்த உயிர் இருந்த இல்லாத போய் அழாதம்மா. வாழையடி வாழையாக இந்த அரசாங்கத்துல வேலை செய்யற உன் அப்பா அம்மா உன்னை எப்படிலாம் வளர்த்திருப்பாங்க. இந்த ஏழையால முடிந்தது போட்டுக்கம்மா. இந்த பாவி இருந்தா உன்னை சாகடிச்சிருவா. மக்களை பெற்ற மகராசிகளே, மாதர்குல மாணிக்கங்களே, என்னதான் ஒரு அண்ணியாக இருந்தாலும் இப்பேற்பட்ட கொடுமை செய்யக்கூடாதுமா. பெற்றவளுக்குத்தான் தெரியுமா பிள்ளையோட அருமை, மற்றவளுக்கு என்ன தெரிய போகிறது? வாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதினானோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும். அம்மா, உடன் பிறந்த சைலன்ஸ், உடன் பிறந்த தங்கை என்று பாராமல் இதற்கெல்லாம் காரணம் உன் அண்ணன் தான்மா. நாட்டியம் ஆட வந்தவளுக்கு எதற்காக தாலி கட்டிய வேண்டும்? அப்படி தாலி கட்டினாலும் உடன் பிறந்த தங்கச்சியை விட்டு கொடுக்கலாமா? தங்கையின் பாசமா அல்ல அந்த தேவடியா தாரத்தின் நேசமா? அந்த தாசியே கதி என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அம்மா, இந்த நாட்டில இருந்த அப்பாவி ஒண்ணு கொண்டு குவித்திடுவா. உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்கம்மா. பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. எங்கன்னா பைனான்ஸ் வாங்கிக்கணுமா? பைனான்ஸுக்காரன் கூட பொம்பளைய நம்பித்தான் கொடுக்குறான்.
டேய் வாடா, டேய் வாங்கி தர பையா,
வந்துட்டு
டேய் ஆடு வித்துற பாடு.
பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்கம்மா. ஆடு வித்து துண்ணுன்னா காதுல மூக்கடக்கத்தை கைக்கு எடுத்தாந்து போடுவோம். அடகு கடையில வச்சு நோட்டீஸ் மட்டும் ஊரு உள்ள அனுப்புறோம். நீங்க மூட்டினா மூட்டுக்கோங்க, இல்ல அது மொழிவே போனா மொழிவே போட்டோம். நான் எரியாவியோ பாவம் போடுங்கம்மா. எதனா நான் ஒரு ஆளை தான் ஆடி வந்தேன்.
அம்மா, ஒரு நாட்டுக்கே இளவரசினார் என் கரத்தில் ஒட்டை கொடுத்து இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, இந்த நாட்டை விட்டு போக வேண்டும் என்று அந்த படுபாவி எடுத்திருக்கின்றாளே.
நான்
அம்மா, என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே, என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் நடந்து போக வேண்டும் அம்மா. அண்டவா, கடவுள் உள்ளமே ஓர் கருணையிலமே,
கடவுள் உள்ளமே ஓர் கருணையில்லமே.
கடவுள் உள்ளமே ஓர் கருணையிலமே, அடைக்கலம் கொடுத்தவர் அருளை பாடுவோம். தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வம் ஒன்றே
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. சின்ன சின்ன பூக்கள் சிந்திய வேளை, தீவு யாவும் உண்மை இங்கு யாவும் சொந்தமே. கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. அடைக்கலம் கொடுத்தவன் அருளை பாடுகோ. தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வம் இன்றி யாரும் இல்லை. கடவுள் உள்ளமே ஓர் கருணையுள்ளமே. கண்ணிழந்த பிள்ளை காணும் உண்மை, உண்ணும் உணவு நீரும் இங்கு தந்த தெய்வமே.
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே, அடைக்கலம் கொடுத்தவள் அருளை பாடுவோம். தந்தை இல்லை, தாயும் இல்லை, தெய்வம் இன்றி யாரும் இல்லை. கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
எதற்காக இந்த பாவி நான் இந்த உலகத்தில் வாழ வேண்டும்? வாழக்கூடாது. அதை திருக்கிட்டதை மலவச்சு அங்கு சென்று என்னுடைய உயிரையே நான் விட்டுவிடுகின்றேன்.